திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குனருமாக திரையுலகத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய திரு ராமநாராயணனுடைய மறைவு திரையுலகத்திற்கு மட்டுமல்லாமல் அரசியல் உலகத்திற்கும் ஒரு இழப்பாக அமைந்திருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அந்த பகுதியினுடைய காரைக்குடி தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக பல்வேறு வகைகளில் பணியாற்றியிருக்கக்கூடியவர் திரு ராமநாராயணன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் திரைப்படத்துறையில் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை ஏறக்குறைய ஒரு நூற்றி இருபத்தைந்து படங்களுக்கு மேல் இயக்கியிருக்கக்கூடிய பெருமையை திரு ராமநாராயணன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எல்லோரிடத்திலும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லோரிடத்திலும் இன்முகத்தோடு பழகக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றவர் திரு ராமநாராயணன் அவர்கள். எனவே அவருடைய மறைவு எல்லோருக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாக அமைந்திருக்கிறது. அவரை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவருடைய அருமை மகன் திரு முரளி அவர்களுக்கும் அதேபோலுடைய குடும்பத்தார் அத்துணை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை மிகுந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.